சிறுவயதிலிருந்தே ஹிட்லருக்கு ஓவியத்தின் மீது தீராத காதல். பெரிய ஓவியனாக வேண்டும் என்று வளர்ந்தவனுக்கு பள்ளிப் பாடப் புத்தகங்களைக் கண்டாலே ஆகவில்லை. ஹிட்லர் கத்தோலிக்க மதத்தைச் சேர்ந்தவர். தனது 15வது வயதில் தேவாலயத்திலிருந்து நல்லொழுக்கச் சான்று வந்து சேர்ந்தது. ஒரு கணம் நாமும் கத்தோலிக்க மதபோதகர் ஆகிவிடலாமா என்று கூட யோசித்ததும் உண்டு. ஆகிவிட்டால் தொடர்ந்து ஒரே வேலையான சடங்குகளை செய்ய வேண்டி வருமே என்ற எண்ணமே மதபோதகர் ஆகும் எண்ணத்தை கைவிட காரணமாக அமைந்தது. பள்ளிப் பருவத்தில் நுரையீரல் நோயால் பாதிக்கப்பட்டு தொடர் சிகிச்சைக்காக விடுப்பில் இருந்தவன் மீண்டும் பள்ளி செல்ல ஆரம்பித்தான். மீண்டும் பள்ளிக்குச் சென்றவன் தன் நண்பர்களுடன் கலந்து கொண்ட விருந்தில் தலை நிற்காத அளவுக்கு குடித்துவிட்டு சாலையோரத்தில் நிலை தடுமாறி விழுந்தான். விழுந்து கிடந்த தன்னை எழுப்பியது தனக்கு மிகவும் பரிச்சயமான பால்காரப் பெண். சற்று சுதாரித்துக் கொண்டவன் இப்படி ஒரு சந்தர்ப்பத்தை துளியும் எதிர்பார்க்காததால் வருந்தினான். காரணம், ஹிட்லர் எப்போதும் நான் எல்லோரையும் போல் சாதாரணமானவன் அல்ல, நான் மற்றவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன் என்ற எண்ணத்தை நம்புகிறவன். அன்றோடு குடியை நிறுத்தினான். தன் தாயிடம் சென்ற ஹிட்லர், அம்மா, எனக்கு கடனாக 200 குரோனன் பணம் தாருங்கள். நான் வேலை தேடி வியன்னா நகருக்குச் செல்லப் போகிறேன். வந்தால் வேலையோடுதான் வருவேன் என்றான். தாய் கிளாராவிற்கு ஆச்சரியம். மகனின் நம்பிக்கை பேச்சில் மயங்கித்தான் போனாள். உடனே பணம் கொடுத்து அனுப்பினாள். சென்றவன் இரண்டே வாரத்தில் திரும்பி வந்துவிட்டான். காரணம், காசும் காலி, வேலையும் கிடைக்கல. 2 வாரத்தில் அவன் செய்த ஒரே உருப்படியான செயல் வியன்னா நகரிலுள்ள ஓவியக் கல்லூரியில் பயிற்சி பெற விண்ணப்பித்தது மட்டுமே. வீடு திரும்பிய ஹிட்லர் உடல் நலமில்லாத தாயையும் மனநலம் குறைந்த தங்கையையும் உள்ளங்கையில் வைத்து தாங்கினான். இருவருக்கும் தேவையான அனைத்தையும் செய்தவன் வீட்டு வேலையையும் கச்சிதமாகச் செய்தான். தாய் கிளாராவிற்கு திடீர் நெஞ்சுவலி. உடனே மருத்துவமனைக்கு கூட்டிச் சென்றவனுக்கு டாக்டர் எட்வர்ட் அதிர்ச்சி அளித்தார். உன் தாய்க்கு மார்பக புற்றுநோய் வளர்ந்தாகிவிட்டது. உடனே அறுவை சிகிச்சை செய்தாக வேண்டும் என்றார். அறுவை சிகிச்சையில் ஒரு பக்க மார்பு அகற்றப்பட்டது. சிகிச்சை முடிந்து வீட்டிற்கு வந்தனர். தாய் தங்கையை கூடுதல் கவனத்துடன் கவனித்து வந்தான். அதே நேரத்தில் வியன்னா ஓவியக் கல்லூரியிலிருந்து நேர்காணலுக்கு அழைப்புக் கடிதம் வந்து சேர்ந்தது. நேர்காணலுக்குச் செல்ல இந்த சூழ்நிலையில் எப்படி கேட்பது என்று தயங்கி, தன் வாழ்நாள் கனவு, கேட்டு விடுவதென்று முடிவெடுத்து அம்மாவிடம், அம்மா, உங்களையும் தங்கையையும் பார்த்துக் கொள்ள நான் ஒரு செவிலியரை ஏற்பாடு செய்துவிட்டு வியன்னா நகருக்குச் செல்லட்டுமா என்று கெஞ்சினான். சாகிற நிலையில் தன் மகனின் கனவுக்கு தடங்கலாக நிற்கவும் மனமில்லாமல், சரி, நீ வியன்னா நகருக்குச் செல். செவிலியர் எல்லாம் வேண்டாம். உதவிக்கு உன் சித்தியை கூட்டி வந்து விட்டுவிட்டு புறப்படு என்றாள். நேர்காணலில் தோல்வி. நாளை வா, எழுத்துத் தேர்வு உள்ளது என்று அனுப்பி வைத்தனர். மறுநாளும் ஏமாற்றமே. நேர்காணலில் ஒருவர் மட்டும், உனது ஓவியங்கள் நன்றாக உள்ளன. நீ கட்டிடத் துறையில் முயற்சித்துப் பார் என்று அனுப்பி வைத்தார். ஹிட்லரால் தோல்வியை ஏற்றுக் கொள்ள முடியவில்லை. குழம்பி நின்றவனுக்கு வந்தது தந்தி. தந்தியில் வந்தது தாயின் மரணச் செய்தி. வியன்னாவிலிருந்து லின்ஸுக்கு புறப்பட்டான். வருவதற்குள் சவப்பெட்டிக்குள் வைத்து ஆணியும் அடித்துவிட்டனர். உண்மையில் நொறுங்கித்தான் போனான். தாயின் மரணத்தால் தந்தையின் உயில்படி கிடைத்த சொற்ப பணத்துடன் கனவை நோக்கி மீண்டும் பயணமானான் ஹிட்லர்.